Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து Thuglife படத்துடைய ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமான முறையில வந்து சாய்ராம் காலேஜ்ல நடக்க போகுது. ஏராளமான கமல் ரசிகர்கள் நேற்று நைட்டே கிளம்பிட்டாங்க, போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ப்ரமோ ஒன்று விட்டுருக்காங்க, ரொம்ப கூஸ் பம்ப்ஸா இருக்கு. அஸ் அ கமல் ஃபேனா ஒரு 70 வயதுல கமல் சார் வந்து அப்படி நடந்து வர்றாரு ஹை ஸ்பீட்ல, அப்படி கிளாஸை இழுத்துட்டு ஒரு ஸ்டெப் ஒன்று வைக்கிறாரு. அதாவது இளமை இதோ இதோ சாங் பேக்ரவுண்டு, அந்த இதுல நடந்து வர்றாரு. பேசேஜ்ல நடந்து வர்றப்ப அந்த ஸ்டார்டிங் மியூசிக் இருக்கும்ல, done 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 done, அந்த மியூசிக் வந்துட்டு கடைசியில வந்து நான் தான் சகலகலா வல்லவன் அப்படின்னு முடியுது. அந்த கிளாஸை இது பண்ணிட்டு அப்படி கடைசியில ஒரு ஒடிச்சு திருப்பி ஒரு ஸ்டெப் ஒன்று போடுறாரு. அதை பாக்குறப்பவே ஒரு விசில் விங்கி விங்கி விங்கின்னு விசில் அடிக்கணும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸை ஏற்படுத்தி விட்டாங்க ஒரு ப்ரொமோலையே. பயங்கர மாசா இருக்கு. Sir, they are very confident அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவ்வளவு தூரம் இறங்கி அடிக்கிறாங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கும் தொத்திக்கிச்சு. So very much positive about Thuglife. இந்த பாக்கி உள்ள பாடல்களும் வெகு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் உறுதியா நம்புறேன். இன்னைக்கு 5 மணிக்கு அந்த பாடல்கள் வெளியீடு நடக்குது சாய்ராம் காலேஜ்ல. ஸ்ருதி ஹாசன் சென்னை வந்துட்டாங்க இந்த இதுல கலந்துக்கிறதுக்காக. ஏன்னா அந்த படத்துல இருக்கக்கூடிய பாடல் நம்ம vinveli nayaga, அப்புறம் இன்னொரு ரெண்டு பாட்டு பாடியிருக்கான்னு சொல்றாங்க. ஆனா விண்வெளி நாயகன் கண்டிப்பா ஸ்ருதிஹாசன் பாடியிருக்காருன்னு AR ரஹ்மானே சொல்லிட்டாங்க. அவங்கள்ட்ட கேள்வி கேட்டாங்க ஏர்போர்ட்ல. கேட்டும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஏஆர் ரஹ்மானோட fan, life long fan. So அவருடைய மியூசிக்ல பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதுவும் மணிசார் படம், அதுவும் அப்பா படங்கிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு கேள்வி கேட்டாங்க. நம்ம ஆட்கள் தான் பயங்கர புத்திசாலித்தனமா கேட்பாங்களே செலிபிரிட்டிஸை பார்த்தா. ஸோ அந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி கேட்டாங்க. உங்களுக்கு எது உலக நாயகனா விண்வெளி நாயகனா எது பிடிச்சிருக்கு, நீங்க எப்படி கூப்பிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்க சூப்பரா சொல்லிட்டாங்க. எனக்கு அப்பா தான், மத்ததெல்லாம் அப்பா அவர் இஷ்டம், நான் எப்போதுமே எனக்கு அப்பா தான் அப்படின்னு சொல்லி அழகா அவங்க மூக்குல ஒரு குத்து விட்டாங்க. அது நல்லா இருந்தது. ஆண்டவர் ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கர வெறித்தனமா இருக்காங்க. ஸோ படத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து ஃபிளக்ஸ் வைப்பாங்க, பேனர் வைப்பாங்க, ஒவ்வொரு மாதிரி. ஒரு சில பேர் வந்து ஒரு 5 ஃப்ரெண்ட்ஸை படத்துக்கு கூட்டு போவாங்க. ஒரு நண்பர் வித்தியாசமா பண்ணியிருக்காரு. அவர் எப்படின்னா KH house of கதர் அதுல இருந்து புது இது வாங்கியிருக்காரு. புதுசா வந்து ஒரு ஜாக்கெட் வாங்கியிருக்காரு. அந்த ஜாக்கெட்டை தான் நான் வந்து படத்துக்கு போட்டு போவேன் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு போட்டிருக்காரு. மனோஜ் பிரபாகர் அப்படின்னு அவர் வெளிநாட்டுல இருக்காரு. ஸோ அவர் வந்து ஸ்பெஷலா இந்த நவம்பர் 7ன்னே வருது, இந்த ஜூன் 5, அந்த ஜூன் 5 Thuglife ரிலீஸ் ஆகும்பொழுது அந்த பர்டிகுலர் ட்ரெஸ்ஸை போட்டு போகணும், அப்படின்னு சொல்லி அதை ஆர்டர் பண்ணி அதை வாங்கி வச்சுட்டாரு. அதை தான் நான் போட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிக்சரையும் போட்டிருக்காரு. ஸோ அதை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒவ்வொரு கமல் ரசிகனும் இந்த படத்துக்காக எவ்வளவு தூரம் காத்திருக்காங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும் ஒரு உணர்வு பூர்வமா அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதை வந்து நற்பணிகளாகவும் செஞ்சா இன்னும் பெட்டரா இருக்கும். ஸோ அதை பண்ணுவாங்க, நம்ம ஆட்கள் எல்லாமே பண்ணுவாங்க, நற்பணியும் பண்ணுவாங்க. நான் சொன்ன பதிலையே குணால் ராஜனும் சொன்னது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் ஏற்கனவே நேத்துக்கே இந்த பதிலை சொல்லியிருந்தேன். அதாவது என்னன்னா, சிவகுமார் அப்படின்னு ஒரு ரைட்டர், ஒரு சீனியர் பத்திரிகையாளர் எஸ் சிவகுமார், பெங்களூரை சேர்ந்தவர். அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, Thuglife is getting tiresome வாட்சிங் and listening to the tireless Kamal Haasan repetitive mostly silly question from fawning so called media and rhetorical answers. This promotional tour is an overkill. Just the cast and crew is enticing enough. Let people watch and decide. அதாவது ரொம்ப எல்லா சேனலுக்கும் போய் ஏன் பேட்டி கொடுக்குறீங்க, ரொம்ப டயர்டா இருக்குது பாக்குறதுக்கு, ஒரே மாதிரியான கேள்வி, ரிப்பீட்டேட்டிவ் ஆன்சர்ஸ், இதெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்க எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க வந்து நீங்க எதை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களோ அந்த சேனலை மட்டும் நீங்க பாருங்க. இது வந்து அந்தந்த சேனலுடைய சப்ஸ்கிரைபருக்காக. இப்ப ஒரு ஆனந்த விகடன்ல ஒரு பேட்டி வருது, நீங்க குமுதம் வாசகரா இருக்கீங்கன்னா குமுதத்துல வர்ற பேட்டியை மட்டும் படிங்க. நீங்க ஏன் ஆனந்த விகடனையும் வாங்கி, கல்கியையும் வாங்கி, ராணியையும் வாங்கி, இதயம் பேசுகிறதையும் வாங்கி, எல்லா புத்தகத்தையும் வாங்கி, எல்லாத்தையும் படிச்சுட்டு ரிப்பிட்டேட்டிவா இருக்குன்னு சொல்றீங்க? நீங்க எதை வாங்குறீங்களோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை தான் நம்ம குணால் ராஜன் அவர் சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, not everyone needs to watch every single interview, overkill or not, it's for the producer to decide how they want to market their film. As an audience, you always have the choice not to watch more than one interview. சூப்பரா சொல்லியிருக்காரு. நான் என்ன சொன்னேன்னா அதான் சொல்லியிருக்காரு. அதாவது உங்களுக்கு ஓவரா பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப ரிப்பீட்டேட்டிவா இருக்கு, பதில் போரா இருக்கு, கேள்வி ஒரே மாதிரி இருக்குன்னா நீங்க ஒரு இன்டர்வியூவோட நிப்பாட்டுங்க, பார்க்காதீங்க. அதை பாக்குறவங்க பாத்துக்கட்டும். ஒரு சில பேர் வந்து ஏன் இங்கிலீஷ்ல பேசுறாங்க, ஏன் அவங்க தமிழ்ல பேச மாட்டாங்களா, ஏன் பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்குன்னா கேட்டிருந்தாங்க. அதாவது இங்கிலீஷ்ல பாக்குறவங்க பரத்வாஜ் ரங்கனோட சேனலை பாத்துக்கிட்டோம். நீங்க வந்து தமிழ்ல பாக்கணும்னா வேற 110 சேனலுக்கு அவர் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு, அதை போய் பாருங்க. தெலுங்குல பாக்கணும்னா தெலுங்கு சேனல்ல பாருங்க, ஹிந்தியில பாக்கணும்னா ஹிந்தி சேனல்ல பாருங்க. சோ அந்த மாதிரி எல்லாத்துலயுமே கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நீங்க வம்படியா பரத்வாஜ் ரங்கன் தமிழ்ல பேசினாதான் பாப்பேன்னு வம்பு பண்ணீங்கன்னா, அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க பரத்வாஜ் ரங்கன் சேனலை பார்த்ததே இல்லையா? அதுல அவர் இங்கிலீஷ்ல ரிவ்யூ பண்ணதே இல்லையா? இங்கிலீஷ்ல இன்டர்வியூ பண்ணதே இல்லையா? கமல் பண்ண ஏதாவது குத்தம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அதுக்கு நம்ம ஆள் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலையா, ரொம்ப போர் அடிக்குதா, அந்த இன்டர்வியூ பார்க்காதீங்க, ஒரு இன்டர்வியூவோட நிப்பாட்டிக்கிங்க. இல்ல நீங்க பார்க்கலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரு விருப்பம் இருக்காங்களோ, யாரு அந்த பர்டிகுலர் சேனலோட சப்ஸ்கிரைபரோ அவங்க பார்த்தா போதுமானது.
நேற்று காலையிலேயே ஒரு நண்பர் ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. என்ன போட்டிருந்தாருன்னா, எங்க பார்த்தாலும் Thuglife தக் லைஃப்ங்கிறாங்க, எங்க திரும்பினாலும் Thuglife இன்டர்வியூவா இருக்கு, பயங்கர பஸ்ஸா இருக்கு. பஞ்சாப் கேசரி சேனல்ல கூட ஆண்டவர் விடல, என்டிடிவியை விடல, இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் தமிழ் தெலுங்கு எந்த சேனலா இருந்தாலும் kamalhaasan Thuglife team இன்டர்வியூவா இருக்கு. இப்ப பாருங்க, நிச்சயமா ரஜினி வந்து கூலி சம்பந்தமா ஏதாவது ஒண்ணு விடுவாங்க பாருங்க அப்படின்னு நேற்று காலையிலே சொன்னாங்க. நான் கூட அதை விளையாட்டா விட்டுட்டேன். கடைசியில பார்த்தா நிஜமாவே அவங்க கூலி சம்பந்தமா ஒரு இது விட்டாங்க. அது என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு இன்செக்யூரிட்டி, என்னடா ஃபுல்லா இவங்க போயிட்டு இருக்காங்களே, நம்ம ஏதாவது ஒண்ணு விட்டாகணுமே, அதுக்கு ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரொமோ மாதிரி ஒண்ணு விட்டுருக்காங்க. அது சும்மா நடக்கிறது உட்கார்றது அதை தான். இது வந்து இவங்க ஏஐ வேற பண்ண போறாங்களாம். எல்லாத்துக்குமே இவங்க வந்து டூப்பு போட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு ஏஐ? ஸோ பாடி டபுள் தானே பண்றீங்க. அதை பாடி டபுளுக்கு மேக்கப் போட்டாலே கரெக்டாக இருக்கும். இதுல இவங்க ஏஐ பண்ண போறாங்களாம். அதையும் டூப்பு தானே பண்ணணும். எல்லா சண்டையும் டூப்பு தான் பண்ண போறாங்க. நீங்களே பண்ணா ஏஐ பண்ணலாம். ஸோ இவங்க பண்ணணுமேனு பண்றாங்க, ரைட்டு பண்ணட்டும். பட் அந்த என்ன சொல்றது, அந்த வைத்தறிச்சல், நம்ம என்னடா இவங்களுக்கு இவ்வளவு இதுவா இருக்கே அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சலை வந்து நல்லா வெளிப்படுத்தினாங்க சன் பிக்சர்ஸும் ரஜினிகாந்தும். ஸோ அதை அவங்க சொன்னது கரெக்டாக இருந்தது, காலையில சொன்னது நடந்தது. ஸோ அது வந்து எனக்கு ஆச்சரியமா இல்லை. ஏன்னா இவங்க இப்படிலாம் பண்ணலைன்னா தான் நமக்கு ஆச்சரியம். சாய்ராம் காலேஜ் போற வழியெல்லாம் ஆண்டவர் ரசிகர்கள் பேனர் ஃபிளெக்ஸ் வச்சு ரொப்பிட்டாங்க. 2000 பேனரும் ஃபிளெக்ஸ் எங்க பார்த்தாலும் சென்னை சிட்டியே kamal ரசிகர்கள் அண்டர்டேக் பண்ண மாதிரி இருக்கு. சிம்பு ரசிகர்கள் கொஞ்சம் வச்சிருக்காங்க, ஒரு 15 ஃபிளெக்ஸ் கிட்ட இருக்கு. ஃபுல்லா 2000 பேனர் ஃபிளெக்ஸ் வந்து ஃபுல்லா கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டது ஆண்டவர் ஃபேன்ஸ் தான். இது 6 நிமிஷத்துக்கு மேல உள்ள வீடியோ. நான் அதை வந்து ஃபுல்லா போடலை, நான் சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஒரு கிளிம்ஸுக்கு கொஞ்சம் காமிச்சிருக்கேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு. அது 6 நிமிஷம் வீடியோ பார்த்தா மிரண்டுருவீங்க. ஃபுல்லா எல்லா பக்கமும் இருக்கு. கம்ப்ளீட்டா டாமினேட்டட் பை ஆண்டவர், உலகநாயகன், vinveli nayaga ஃபேன்ஸ் அப்படிங்கிறது தெளிவா தெரியும். நான் ஒரு கிளிம்ஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். ஒரு சின்னதா, ரொம்ப நீளமா 14 நிமிஷம் 15 நிமிஷம்லாம் வீடியோ போடுறது அது தேவையில்லை. நம்ம சொன்னாலே நீங்க எப்படி எப்படின்னு புரிஞ்சுக்குவீங்கிறது என்னால நம்ப முடியும்.